Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தினமும் வந்து ஒரு ஒரு தொகுதியில் யார் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா மக்கள் யாரை விரும்புகிறாங்க, அந்தந்த தொகுதியில் மக்கள் யாரை விரும்புகிறாங்க அப்படின்ற விஷயங்களையும் வந்து டெய்லி வந்து ஒரு ஒரு தொகுதி வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன தொகுதி வந்து பார்க்க போறோம்னா திருவள்ளூர் தொகுதி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். திருவள்ளூர் தொகுதியில் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே, ஏடிஎம்கே, என்டிகே, பிஎஸ்பி இவங்க வந்து நாலு பேர் வந்து நின்று இருக்காங்க. திருவள்ளூர் தொகுதியில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா திமுக தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. திமுக வந்து பார்த்தோம்னா விஜி ராஜேந்திரன் அவர்கள் தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தோம்னா ஏடிஎம்கே, ஏடிஎம்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. விஜி ராஜேந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. என்டிகே வந்து பார்த்தோங்க அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி இருபத்தி எட்டு வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிஎஸ்பி அங்கே வந்து நின்று இருக்காங்க, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இவங்க என்னதான் நாலு முனை போட்டி திருவள்ளூரில் இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா விஜி ராஜேந்திரன் அவர்கள் தான் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காரு. விஜி ராஜேந்திரன் அவர்களுடைய கால அவகாசம் இன்னும் ஐந்து மாதங்கள் தான் இருக்குது. இன்னும் ஐந்து மாதங்களில் திருவள்ளூர் தொகுதிக்கு சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. விஜி ராஜேந்திரன் அவர்கள் மக்களுக்கு என்னமெல்லாம் அங்கே வந்து செஞ்சிருக்காரு. திருவள்ளூர் தொகுதியில் நிறைய பிரச்சனைகள் வந்து நானே வந்து அங்கே போயிருக்கும்போது வந்து பார்த்துருக்கேன். இந்த பிரச்சனைகள்லாம் வந்து அவர் மெயினாக வந்து தீர்த்து வச்சிருக்காரான்னு சொல்லிட்டு மக்களாகி உங்கள் கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. விஜி ராஜேந்திரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வந்தப்போ மக்களுக்கு உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் வந்து ஏதாவது வாக்குறுதி ஏதாவது கொடுத்துருக்காரா? ஏன்னா பல பேர் வந்து பல வாக்குறுதிகள் கொடுத்தாலும் அந்தந்த தொகுதியில் நிற்கும் போது அந்தந்த கேண்டிடேட் வந்து வாக்குறுதி கொடுப்பாங்க. இந்த பிரச்சனை வந்து இங்கே தீரவே இல்லைங்க, அதை நான் வந்தேன்னா உங்களுக்கு வந்து நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து வாக்குறுதிகள் கொடுப்பாங்க. அது மாதிரி பிரச்சனைகள்லாம் விஜி ராஜேந்திரன் அவர்கள் நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்காரா இல்லையா? அடுத்த முறை விஜி ராஜேந்திரன் திமுகவில் நின்னார் அப்படின்னா உங்கள் ஓட்டு யாருக்கு போடுவாங்க? விஜி ராஜேந்திரனுக்கே போடுவாங்களா, இல்லை அதிமுகவா, இல்லை என்டிகேவா, இல்லை புதுசாக வந்துக்கிற கட்சிக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்கள் வந்து கீழே பதிவு பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியாக வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம், அங்கே போய் டைரெக்டாக வந்து நம்ம மக்களை போயிட்டு சரியாக வந்து அணுக முடிய மாட்டேங்குது. அதனால தான் வந்து இது மாதிரி வீடியோ மூலயமா வந்து அந்தந்த தொகுதிக்கு தனியாக வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனால உங்களுக்கு எந்த வேட்பாளரை பிடிச்சிருக்கு, இல்லை அடுத்த முறை மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்களா, நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. திருவள்ளூர் மக்கள் நன்றி.